Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு என்ன நாளுன்றது தெரியும். இன்று தேதி வந்து மே இருபத்தி ஐந்து. ஸோ நம்ம எதிர்நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் நாள் வந்து மே ஜூன் இருபத்தி ஐந்து. ஓகேவா? ஜூன் இருபத்தி ஐந்து நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டு ஓடிட்டு இருக்கோம். ஸோ TNUSRB SI தேர்வு ஜூன் இருபத்தி ஐந்துன்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் இருப்பது சரியாக முப்பது நாள். அடுத்த மாதம் இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நீ என்ன பண்ணிட்டு இருப்ப? எக்ஸாமே முடிச்சிட்டு இருப்ப. அதாவது ஆக்சுவலா மதியம்னா இந்த டைம்ல நீ எழுதிட்டே இருந்திருக்கணும். ஆக்சுவலா என்ன எழுதிட்டு இருக்கணும்? உன்னுடைய மெயின் எக்ஸாமினேஷன் எழுதிட்டு இருக்கணும். ஸோ என்ன பண்ண போறோம்? இந்த முப்பது நாள், இறுதி முப்பது நாள் வேக வேகமா படிக்கணும், வேக வேகமா ஞாபகம் வச்சுக்கணும், படிச்சதுல ரிட்டர்ன் ரீகால் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இன்னைக்கு இதுல என்ன பண்ண போறீங்க அப்படின்றதான் இப்ப நான் சொல்ல போறேன். இந்த முப்பது நாளை பயனுள்ள வகையில மாத்திக்கோங்க. ஏன்னா முப்பதே நாள் தான் இருக்கு உன் வாழ்க்கையில. ஸோ நோட்டிபிகேஷன் வந்து முப்பது நாளுக்கு மேல ஓடிடுச்சு, இன்னும் இருக்க போறது முப்பது நாள். இந்த முப்பது நாளையும் நீ வேஸ்ட் ஆக்கிக்கிட்டுனா உன் லைஃப்ல அடுத்தது உனக்குன்னு உதவுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும்? ஸோ உனக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கு, யாருக்குமே கஷ்டங்கள் இல்லாம இல்லை. நம்ம படிக்கிறது மட்டும் தான் நம்ம வேலை. ஏன்னா வரக்கூடிய அந்த நானூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சில நம்ம நம்மளுக்கான அந்த ஒரு போஸ்டிங்கை நம்ம எடுத்துட்டு போக போறோம். அந்த ஒரு போஸ்டிங்ன்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளை பெற்றவங்களுக்கும் சரி, நமக்கு நம்ம மேல அன்பு செலுத்துற சில பேருக்கும் சரி, நம்ம கண்டிப்பா அந்த ஒரு போஸ்டிங்கை நம்ம அவங்களுக்காக கண்டிப்பா வாங்கி கொடுத்துதான் ஆகணும். அதனால நீ படிச்சுதான் ஆகணும். ஸோ அதுக்கு முதல்ல ரிட்டன் எக்ஸாமுக்கு நீ கிளியர் பண்ண வேண்டியது உன்னுடைய ரிட்டன் எக்ஸாம் தான். ஓகேவா? ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி முப்படை பயிற்சி மையத்துல காக்கி இருபத்தி மூணுன்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் போயிட்டு இருக்கு. காக்கி இருபத்தி மூணு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் போயிட்டு இருக்கு. டெலிகிராம்ல கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கும். எதுல போட்டிருக்கோம்? டெலிகிராம்ல கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டெலிகிராம்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் பிளஸ் நீ அதை அட்டன் பண்ண உடனே அதற்கான டிஸ்கஷன். ஓகேவா? ஸோ வந்து கண்டிப்பா டிஸ்கஷன் வீடியோவையும் ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக காக்கி இருபத்தி மூணு டெஸ்ட் சீரீஸ்ல ஒவ்வொரு தேர்வும் எழுதி முடிச்ச உடனே அதற்கான டிஸ்கஷன் வீடியோஸை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த டிஸ்கஷன் வீடியோவை நீ பார்த்தீங்கனாலே என்ன ஆகலாம்? கண்டிப்பா பயன் அடையலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய முப்பது நாட்கள்ல இதுல இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் உனக்கு ஞாபகம் வருதான்னு பாரு, ரீகால் பண்ணி பாரு. அதாவது டெஸ்ட் அட்டன் பண்ண அட்டன் பண்ண அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது நீ படிச்சதுதான் வருதா, நீ இது வரை படிச்சது உன்னால ரீகால் பண்ண முடியுதா அப்படின்றத செக் பண்ணு. அப்பதான் நீ உருப்படியா படிச்சுட்டு இருக்கன்றத நம்ப முடியும். உன்னாலேயும் உன் மேல உனக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதனாலதான் நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் நீ வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. காலம் ஒரு தடவை போயிடுச்சுன்னா அதை மீண்டும் மீட்டு எடுக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இதை மட்டும் தான் சொல்றதுக்காக வந்த ரிமைண்டர். இது ஒரு அலாரம். உனக்கு முப்பது நாள் இருக்குன்றது ஒரு அலாரம். அந்த அலாரமை வந்து வச்சுக்கிட்டு ஒழுங்கா படிக்க ஆரம்பிங்க. இன்னும் முப்பது நாள்ல நம்ம கடந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாமை கடந்து நம்ம வந்துட்டோம்னா ஒரு மன திருப்தி கிடைக்கும். கண்டிப்பா சொல்றேன், எல்லாருக்குமே பயம் இருக்கும்.
பயந்தா எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவோமானா கண்டிப்பா முடியாது. பயத்தினால ஒன்னுத்தையும் சாதிக்க போறது இல்லை. துணிஞ்சு வாங்க, சாதிச்சிடுங்க, நல்ல மார்க் எடுங்க. ஒரு வேலையை நீ அன்னைக்கு போய் உட்காரும் போது பாரு, உன்னை நீ ஒரு எஸ்ஐயா நினைச்சிட்டு போ. நம்ம வந்து நம்ம நம்ம மேல வந்து ரெண்டு ஸ்டார் ஏற போகுது அப்படின்னு நினைச்சிட்டு பெருமையா போய் உட்காரேன். கண்டிப்பா நீ வந்து சாதிப்ப அப்படின்னு நான் நம்புறேன். ஓகேவா? ஸோ முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இன்னும் வேற எப்படி உங்களுக்கு சொல்றதுனே எனக்கு தெரியல. So first written exam clear பண்ணணும். அந்த ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்றதை வந்து மோட்டிவா வச்சுக்கோ. ஸோ ரிட்டன் எக்ஸாம்ல எதை நீ முதல்ல அட்டன் பண்ணணும்னு இருக்கு. ஓகேவா? ஸோ ரிட்டன் எக்ஸாம்ல நீ ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ண வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி, உளவியல். அதுதான் வந்து நீ ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணணும். சைக்காலஜியை அட்டன் பண்ணிட்டு நீ எதுக்குன்னா போங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தரை வந்து முதல்ல சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன இருந்தாலுமே அது வந்து தப்பா தெரியாது. First impression is the best impression சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சைக்காலஜில நீ வந்து ஈஸியா இருக்கும் உனக்கு ஓரளவுக்கு. ஏன்னா முப்படை பயிற்சி மையத்தை ஃபாலோ பண்ற நீ வந்து கண்டிப்பா சைக்காலஜில தப்பு பண்ண மாட்டீங்க, ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். அப்படி சைக்காலஜி நீ அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணும்போது ஈஸியா உனக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்லாம் அட்டன் பண்றதுக்கு மனசு வந்து பக்குவப்பட்டுரும். கொஸ்டின் பேப்பர் ஈஸின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் டூ எக்ஸாமே கூட ஆகட்டுமே, எல்லாருமே ஈஸின்னு ஃபீல் பண்ற அளவுக்கு மாறியதுக்கு ஒரு காரணம் ஃபர்ஸ்ட் தமிழ் கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருந்தது. அப்போ ஜிஎஸ்ல அவங்க தமிழை பார்க்கும்போது ஓகே தமிழ் ஈஸின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஜிஎஸ் கஷ்டமா இருந்தாலும் அது அவங்களுக்கு கஷ்டமா படலை. அந்த மாதிரி தான் நீ உளவியல் ஈஸியா ஃபீல் பண்ணி ஃபர்ஸ்ட் அதை அட்டன் பண்ணிட்டேன்னா உனக்கு ஜிஎஸ் ஒண்ணுமே இருக்காது, ஜிஎஸ் அசால்ட்டா அடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ டைம் ரெண்டரை மணி நேரத்தை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒன்னே கால் மணி நேரம் கொடுத்துருங்க, இதுக்கு ஒன்னே கால் மணி நேரம் கொடுத்துருங்க. ஸோ இந்த ஒன்னே கால் மணி நேரத்தில் அறுபது கொஸ்டினை போட பாருங்க. அடுத்து அந்த ஒன்னே கால் மணி நேரத்துக்கு எயிட்டி கொஸ்டின்ஸை போட பாருங்க. அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு எக்ஸாமை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த எக்ஸாம் உங்களுக்கு கண்டிப்பாக பக்க பலமாக இருக்கும், நல்ல மார்க்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அப்படின்னு நான் நம்புறேன். All the very best guys. இன்னும் தேர்ட்டி டேஸ், அந்த தேர்ட்டி டேஸை வேஸ்ட் பண்ணிக்காம படிங்க. Thank you.